உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு கிடைக்காவிட்டால் கோவை மாநகராட்சியை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்தப்படும். மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து பெண் நா. கார்த்திக் எம்எல்ஏ ஆவேசம். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ பொதுமக்களுடன் சென்று கோவை மாநகராட்சி ஆணையாளர் ஷர்வன் குமாரை சந்தித்து மனுக்கள் அளித்தார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் 84க்கும் மேற்பட்ட இடங்களில் மயானங்கள் இருக்கிறது. அந்த 84 மயானங்களில் பெரும்பாலானவை முட்புதர்கள் நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த மைதானத்தில் உள்ளே வந்து உடலை அடக்கம் செய்வதற்கு செல்ல முடியாத ஒரு அவல நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அந்த மயான பகுதியில் அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, பராமரிப்பதற்கு உண்டான சரியான ஆட்களும் இறந்தவர்களுடைய உடலை பதிவு செய்யக்கூடிய அந்த நடைமுறைப்படுத்தப்படவில்லை. சமீபத்தில் கூட 63வது வட்டத்தில் உள்ள மயானத்திற்கு நான் சென்றிருந்தேன். அந்த மயானத்தில் காலடி எடுத்து வைக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. இது சம்பந்தமாக ஏற்கனவே பலமுறை கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முறை மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து மனு அளித்துள்ளதாக கூறினார். ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றும் இது குறித்த பொதுமக்களுடன் மனு அளித்த போது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளை மாநகராட்சி ஆணையாளர் நேரடியாக அழைத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் வரும் நிதியாண்டில் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து சாலைகளை புதுப்பித்து வருவதாகவும் உப்புநீர் பிரச்சினைகளை ஆய்வு செய்து குறைகளை சரி செய்து தருவதாகவும் கூறினார். சுமார் 2 மணி நேரம் கடந்த இந்த சந்திப்பில் 150க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை அந்தந்த பகுதியைச் சேர்ந்த மக்களை நேரடியாக அழைத்து வந்து மாநகராட்சி ஆணையாளரிடத்தில் மனு உள்ளேன். இதற்கு மேலும் பொதுமக்கள் பிரச்சினையில் மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டினால் கோவை ஒருங்கிணைந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக விரைவில் மாநகராட்சியை கண்டித்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என ஆவேசமாக கூறினார். இந்த சந்திப்பின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, பகுதி கழக செயலாளர் SM சாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள் முமாசா முருகன், தீபா, வார்டு துணை செயலாளர் நாகராஜ் மற்றும் வார்டு செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து இந்த மாநகராட்சி பகுதியிலே பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனைகளை தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாநகராட்சி நிர்வாகம் இன்னும் நாங்கள் சொல்லுகின்ற அந்த பணிகளிலே காலதாமதப்படுத்தினால் அடுத்தடுத்த போராட்டங்களை இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு, இந்த அரசினுடைய பணிகளை அதாவது ஒழுங்கு செய்வதற்கு அடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் நிச்சயமாக நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 26 ஆண்டு காலத்திற்கு ஒரு ஒப்பந்த பணிகள், அதாவது குடிநீர் விநியோக ஒப்பந்த பராமரிப்பு பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் 26 வருஷம் கொடுத்திருக்குது. பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். நடத்தியும் கூட அந்த ஒப்பந்தம் இன்று வரை ரத்து செய்யப்படவில்லை. ஆகவே விரைவில் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளை, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கோரியும், அதை போலவே இந்த சூயஸ் திட்டத்தை பன்னாட்டு நிறுவனமான பிரான்ஸ் நாட்டோடு போட்ட அந்த திட்டத்திற்கு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.